நம்ம இருக்கிறது வந்து மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி தாலுகா சேர்ந்த கவசக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம்.
நான் ஒரு
நம்ம பார்க்குற தீர்த்தங்கர சிற்பம் வந்து இந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு காட்டுக்குள்ளே இருந்தார். அது பக்கத்தில் மடம் ஒன்று இருந்தது. அந்த மடத்துக்கு பக்கத்தில் காட்டுக்குள்ளே இருந்தது. அதை எடுத்து வந்து ஊர் மக்கள் வந்து ஊர் மக்கள் ஒத்துழைப்போடு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மேடை கட்டி நம்ம சுலபமாக பார்க்குற அளவுக்கு வந்து அழகாக சின்ன மேடை கட்டி அழகாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சாமரதாரிகளோடு இருக்காங்க. அதே மாதிரி அர்த்த பத்மாசனத்தில் ப்ளஸ் வந்து யோக கோலத்தில் உட்காந்துருக்காரு. மேலே முக்குடை பிரபாவலி எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அந்த இயக்கம் இது சாமரதாரிகளோடு வந்துட்டாங்க இல்லையா, அதனால் வந்து ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டு சிம்மப்பட்டை வந்துடும். இந்த சிம்மப்பட்டை தான் இருக்கு பாருங்க, சிம்மப்பட்டை வந்துடுது. இந்த திண்டு ஒன்று வந்துடுது, சாஞ்சிக்கிற தோதா திண்டு ஒன்று வந்துடுது. இந்த சைடு இருக்கும், இந்த சைடு இருக்கும், திண்டு ஒன்று வந்துடுது. கொஞ்சம் வருஷ வருஷங்கள் கூட கூட என்ன ஆகுன்னா அவர் வந்து ஒரு சுகவாசி மாதிரி ஆக்கி வச்சிடுறாங்க. பின்னாடி திண்டு சாஞ்சிக்கிற திண்டு இந்த பட்டையெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வந்துடுறாங்க. இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அழகான சிற்பம்.
இருமையான முறையிலே நம்முடைய அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்கள் டி கல்லுப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய காரைக்கேணி ஊராட்சியில் இருந்து கொண்டிருக்கிற கவசக்கோட்டை கிராமம், இந்த கிராமத்திலே அந்த ஊர் மக்கள் செய்திருக்கிற பணியினை நம்முடைய ஸ்ரீதர் அவர்களுடைய முயற்சியினாலே அவர்கள் ஒரு காட்டு பகுதியிலிருந்து கொண்டு வந்து இங்கே மேல் அமர்த்தி இருக்கக்கூடிய இந்த செயலுக்கு நாம் உள்ளபடியாக மிகுந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
என்ன போடுறது.
அந்த மக்கள் நீடூழி வாழ்வதற்கும் அந்த முயற்சிகளை முன்னெடுத்த ஸ்ரீதர் அவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த ஊரிலே ஒரு பேராசிரியர் முனீஸ்வரன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.